மாநகர பேருந்து மற்றும் மெட்ரோ ரயிலில் ஒரே பயண அட்டையில் பயணிக்கும் நடைமுறை ஜனவரியிலிருந்து அமலுக்கு வரும் என சென்னை மாநகர போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது. இது குறித்தான கூடுதல் தகவல்களை தருவதற்காக நமது தலைமை செய்தியாளர் சிவா இணைப்பில் இருக்கிறார். சிவா, வணக்கம். உங்க தகவல்களை சொல்லுங்க.
ராதிகா, சென்னையை பொறுத்தவரை பொது போக்குவரத்து என்பது மக்களுடைய அத்தியாவசிய ஒன்றாக பார்க்கப்படுகின்றது. இந்த நிலையில பேருந்து, ரயில், மெட்ரோ ரயில் போன்ற பல்வேறு பயணங்களை மேற்கொண்டு வரக்கூடிய பொதுமக்களுக்கு ஒரே பயண அட்டையில் அவங்களுடைய பயணங்களை மேற்கொள்ள வேண்டும் என்பதற்கான ஒரு திட்டத்தினை மாநகர போக்குவரத்து கழகம் மேற்கொண்டு வருகிறது. இந்த அடிப்படையில தற்போது முதல் கட்டமாக மாநகர பேருந்து மற்றும் மெட்ரோ ரயிலில் பயணம் மேற்கொள்பவர்களுக்கு ஒரே பயண அட்டையில் அவர்கள் பயணம் மேற்கொள்வதற்கான ஒரு திட்டம் அவசர கதியில் செயல்படுத்தப்படும் என்றும், அதுவும் இந்த மாத இறுதிக்குள்ளாகவே இந்த திட்டம் செயல்பாட்டுக்கு வரும் என்றும் மாநகர போக்குவரத்து கழகம் தெரிவித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை மாநகர பேருந்தை பயன்படுத்துவதனுடைய எண்ணிக்கை தினசரி அடிப்படையிலேயே 32 லட்சம் என்றும், அதே போன்று மெட்ரோ ரயிலை பயன்படுத்தக்கூடிய எண்ணிக்கை சராசரியாக ஒரு நாளைக்கு 3 லட்சம் என்றும் ஏற்கனவே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய பயணங்களை எளிதாக்கக்கூடிய வகையில அவர்களுக்கு ஒரே பயண அட்டையின் கீழ் பயணம் மேற்கொள்வதற்கான இந்த திட்டம் என்பது ஜனவரி இறுதிக்குள் அமல்படுத்தப்படும் என்பதனை தற்போது மாநகர போக்குவரத்து கழகம் உறுதி செய்திருக்கிறது. இந்த மெட்ரோ மற்றும் பேருந்து மட்டுமல்லாமல் புறநகர் ரயில் உட்பட அனைத்து பொது போக்குவரத்துகளையும் ஒன்றாக இணைத்து ஒரே பயண அட்டையின் கீழ் அவர்கள் பயணம் மேற்கொள்ள வேண்டும் என்பதற்கான ஒரு வழிமுறைகள் என்பது ஏற்கனவே தமிழக அரசால் செயல்படுத்துவதற்கான திட்டங்கள் வகுக்கப்பட்டு வரக்கூடிய நிலையில முதல் கட்டமாக இந்த பேருந்து மற்றும் மெட்ரோ ரயில் பயணிப்பவர்களுக்கு ஒரே பயண அட்டையின் கீழ் பயணம் மேற்கொள்வதற்கான இந்த அட்டை ஜனவரி இறுதிக்குள் வழங்கப்படும், அதனை செயல்படுத்துவோம் என்று தற்போது மாநகர போக்குவரத்து கழகம் தெரிவித்திருக்கின்றது. ராதிகா.
உங்க தகவல்களுக்கு நன்றி சிவா.